சீரிய தேசத்தின் சூரியன் அஸ்தமிக்கும் போது வெற்றி தாமரைகள் மலர்ந்திருந்த ஒரு வீரனின் இதயத்தில் ஒரு காயம் மங்காத வலியாய் எரிந்தது. சீரிய ராஜாவின் படைத்தலைவனாகிய நாகமான் தன் ஆண்டவனிடத்தில் பெரிய மனுஷனும் எண்ணிக்கையுள்ளவனுமாயிருந்தான். வலிமையிலும் வீரத்திலும் புகழ் பெற்றவன். போர்க்களத்தில் அவன் பெயர் கேட்டு எதிரிகள் நடுங்கினர். அவன் மகா பராக்கிரமசாலியும் மிகவும் மதிக்கத்தக்கவனாக இருந்தான். அவனை கொண்டு கர்த்தர் சீரியாவுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டார். அவன் ஒரு பெரிய வீரனாக இருந்தாலும் நாகமானின் மனதிற்குள் ஒரு இருள் அவனை வாட்டியது. அவன் குஷ்டரோகியாயிருந்தான். இந்த வியாதி அவனை துக்கிக்க வைத்தது. அவனுடைய தெய்வங்களோ மருத்துவர்களோ குணப்படுத்த முடியவில்லை. நாகமான் நித்தம் தன் கைகளில் தோன்றும் வெண்மையான புள்ளிகளை பார்த்து துக்கித்தான். ஒரு காலத்தில் அவனது கையில் வாளின் பளபளப்பு மாத்திரமே விளங்கியது. இன்றோ அந்த கரம் குஷ்டரோகத்தின் காயங்களால் மறைந்திருந்தது. அவனுடைய மனைவி மெல்ல மெல்ல மாறுகிற அவனது நிலையை கண்டு அஞ்சினாள். ஒரு வீரனுடைய இருதயம் அவனது சரீரத்தை விட ஆழமாக வேதனையுற்றது. நாகமான் தன் ஆலயங்களில் புகையூட்டினான். தன் தேசத்தின் தெய்வங்களுக்கு பலி படைத்தான். ஆனாலும் அந்த தெய்வங்கள் அமைதியாகவே இருந்தன. ஆலயங்களிலும் தெய்வங்களிடத்திலும் நாகமானுக்கு பதில் வரவில்லை. எந்த ஒரு ஓசையும் கேட்கப்படவில்லை. அப்படியிருந்தும் கர்த்தர் ஏற்கனவே ஒரு சிறிய வழியை திறந்திருந்தார். அது ஒரு சிறு அடிமை பெண்ணின் வாயினூடே வந்த தெய்வீக சத்தமாகும். அவன் சீரியாவின் படைநடையில் இஸ்ரவேல் தேசத்திலிருந்து ஒரு சிறு பெண்ணை சிறைபிடித்துக் கொண்டு வந்திருந்தான். அவள் நாகமானின் மனைவிக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தாள். அந்த சிறுமி பெயரில்லாதவளாகவே இருந்தாள். சிறைபிடிக்கப்பட்ட போது அவள் பத்து வயதுக்கும் குறைவானவள் என நம்பப்படுகிறது. அவள் தன் குடும்பத்தை இழந்திருந்தாலும் தன் கர்த்தர் மீதான நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் ஒருபோதும் இழக்கவில்லை.
ஒவ்வொரு மாலையும் அவள் தன் எஜமானின் வீட்டில் பணிவிடை செய்த போதும் தன் தேவனாகிய கர்த்தரிடம் அமைதியாக விண்ணப்பம் செய்தாள்.
Thank you for this day. Please guide my hands in service and bring peace to this household.
அவளின் இருதயத்தில் ஒரு கருணை இருந்தது. அவள் தன்னை பிடித்து கொண்டு வந்த நாகமானின் குணமாகுதலுக்காகவே ஜெபித்தாள். தினமும் தன் எஜமானிக்கு அடிமையாக சேவை செய்த போது அவனுடைய கரங்களில் உள்ள காயங்களை பார்த்து அவள் மனம் உருகினாள்.
அவருக்கு குணம் கிடைத்தால் கர்த்தரின் நாமம் மகிமைப்படுமே.
என்று அவள் எண்ணினாள். அந்த சிறு பெண் தன் எஜமானனின் உடலை பார்த்து மிகவும் வருத்தப்பட்டு தன் சிறிய குரலால் நாகமானின் மனைவியிடம்,
என் ஆண்டவன் சமாரியாவிலிருக்கிற தீர்க்கதரிசியினிடத்தில் போவாரானால் நலமாயிருக்கும். அவர் இவருடைய குஷ்டரோகத்தை நீக்கிவிடுவார்.
அந்தச் சொற்கள் தங்கமாக பளபளத்தன. ஒரு சிறிய அடிமை பெண்ணின் வாக்கில் தேவனின் சத்தமே ஒலித்தது. நாகமானின் மனைவி அந்த வார்த்தைகளை தன் இருதயத்தில் சுமந்தாள்.
சமாரியாவிலுள்ள தீர்க்கதரிசியா?
என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். அவளால் உடனடியாக நம்ப முடியவில்லை. ஆயினும் அந்த சிறுமியின் முகத்தில் மின்னிய திடமான விசுவாசமும் உறுதியும் அவளை ஆழமாக கவர்ந்தன. அவள் தன் கணவனை குணமாக பார்க்க விரும்பியதால் அந்த சிறுமியின் அசாதாரணமான வார்த்தைகளை தானே சென்று தலைவனும் தன் ஆண்டவனுமாகிய நாகமானிடம் தயக்கத்துடனே தெரிவித்தாள். அதை அறிந்த நாகமான் புறப்பட்டு, அந்த இஸ்ரவேல் தேசத்து பெண் இன்னென்ன பிரகாரமாய்ச் சொல்லுகிறாள் என்று தன் ராஜாவின் இடத்தில் அறிவித்தான். அந்த சிறுமியின் வார்த்தைகள் நாகமானின் உள்ளத்தில் ஓர் ஆழமான நம்பிக்கை தீயை ஏற்றின.
I understand completely, my lady. I shall attend to it right away. Everything will
மருத்துவர்கள், குருக்கள், ஜோதிடர்கள் என பலர் கூறிய குரல்களை அவன் இதுவரை கேட்டிருந்தான். ஆனாலும் யாருடைய வார்த்தைகளிலும் இத்தனை உறுதியான நம்பிக்கை அவனுக்கு உண்டாகவில்லை. அவன் எண்ணினான்.
அவள் சிறுமிதான், ஆனாலும் அவள் சொல்வது சத்தியம் போல் தோன்றுகிறது. அவளுடைய கண்களில் ஓர் அசைக்க முடியாத விசுவாசம் இருக்கிறது. அது பொய்யாக இருக்க முடியாது.
அப்பொழுது சீரியாவின் ராஜா
நல்லது, நீ போகலாம். நான் இஸ்ரவேலின் ராஜாவுக்கு நிருபம் தருகிறேன். அதை எடுத்து செல்.
என்றான். நாகமானும் அதை வாங்கிக் கொண்டு தன் கையிலே பத்து தாளந்து வெள்ளியையும் ஆறாயிரம் சேக்கல் நிறை பொன்னையும் பத்து மாற்று வஸ்திரத்தையும் எடுத்துக்கொண்டு இஸ்ரவேல் தேசத்திற்கு புறப்பட்டான். அந்த பிரயாணம் மிக நீண்டது. வறண்ட மருபூமி வழியாய் அவனது ரதம் நகர்ந்தபோது அவன் இருதயத்தில் ஒரு சிறிய நம்பிக்கையின் மலர் அரும்பியது. இஸ்ரவேலின் தேவனுடைய தீர்க்கதரிசி, உண்மையில் அவர் என்னை சுகப்படுத்துவாரா என்று அவன் எண்ணினான்.
இந்த நாள் வரை தன் சொந்த சரீர பலத்திலும் இராணுவ சித்தத்திலுமே நம்பிக்கை வைத்திருந்தவன். ஆனால் இப்போது அவன் ஒரு அடிமை சிறுமியின் வார்த்தையில் நம்பிக்கை வைத்தான். அதுவே அவனது விசுவாசத்தின் முதல் காலடி ஆயிற்று. அந்த நிருபத்தை இஸ்ரவேல் ராஜாவின் இடத்தில் கொடுத்தான். அதில், இந்த நிருபத்தை உன்னிடத்தில் என் ஊழியக்காரனாகிய நாகமான் கொண்டு வருவான். நீர் அவன் குஷ்டரோகத்தை நீக்கிவிட அவனை உம்மிடத்தில் அனுப்பியிருக்கிறேன் என்று எழுதியிருந்தது. இஸ்ரவேலின் ராஜா அந்த நிருபத்தை வாசித்த போது,
இந்த குஷ்டரோகத்தை நீக்கிவிட நான் என்ன தேவனா?
என்று சொன்னான். இஸ்ரவேல் ராஜா அவனுடைய கடிதத்தை படித்து நடுங்கினான். சீரிய அரசன் சண்டை தொடங்க நினைக்கிறான் என்று எண்ணினான். ஆனால் தேவன் ஏற்கனவே தன் தீர்க்கதரிசியை தயார் செய்திருந்தார். ராஜா தன் வஸ்திரத்தை கிழித்து கொண்ட செய்தியை தேவனுடைய மனுஷனாகிய எலிசா கேட்டபோது, ராஜாவினிடத்தில் தன் ஊழியக்காரனை அனுப்பி,
நீர் ஏன் உம்முடைய வஸ்திரத்தை கிழித்துக் கொள்வானேன்? அவன் என்னிடத்தில் வரட்டும். இஸ்ரவேலிலே ஒரு தீர்க்கதரிசி உண்டு என்று அவன் அறிந்து கொள்ளட்டும்.
என்று சொல்லச் சொன்னார். எலிசாவின் வீடு எளிமையாயிருந்தாலும் அதன் வாசல்கள் வழியாய் கர்த்தருடைய வல்லமையான அற்புதங்கள் நிகழ்ந்து வந்தன. நாகமானின் நிலையை கேட்ட தீர்க்கதரிசியாகிய எலிசா தன் உள்ளத்தில் தேவனுடைய சத்தத்தை கேட்டார்.
இந்த இஸ்ரவேலின் தேவனாகிய நான் ஜீவனுள்ளவர் என்பதை காண்பிப்பேன்.
அப்படியே நாகமான் தன் குதிரைகளோடும் தன் ரதங்களோடும் தேவனுடைய மனுஷனாகிய எலிசாவின் வாசற்படியில் நின்றான். எலிசா வெளியே வராமல் தம்முடைய ஊழியக்காரனை அவனிடத்தில் அனுப்பி,
நீ போய் யோர்தானில் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணு. அப்பொழுது உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவாய்.
என்று சொல்லச் சொன்னார். நாகமான் வாசலிலே பொறுமையற்று காத்திருந்தான். இப்போது தீர்க்கதரிசி வெளியே வந்து தன் கையால் என் குஷ்டரோகத்தை தொடுவார் என்று அவன் நினைத்திருந்தான். ஆனால் எலிசா வெளியில் வரவே இல்லை. ஒரு ஊழியக்காரன் மூலமாகவே இந்த கட்டளை அறிவிக்கப்பட்டது. சீரியாவின் படைத்தலைவனாகிய அவனுக்கு இது பெரும் அவமானமாக உணரப்பட்டது. தன் வாழ்நாளில் எவரும் அவனை இவ்வளவு அற்பமாக நடத்தியதில்லை. அதற்கு நாகமான் கடுங்கோபங்கொண்டு வெளியே வந்து நின்று,
அவன் என்னிடத்தில் வந்து நின்று தன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தைத் தொழுது தன் கையினால் அந்த இடத்தைத் தடவி என் குஷ்டரோகத்தை நீக்கிவிடுவான் என்று எனக்குள் நினைத்திருந்தேன். ஆனால் இவரோ என்னை யோர்தான் ஆற்றில் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணச் சொல்லுகிறார். யோர்தான் நதியை விட எங்கள் நாட்டின் ஆறுகளான அப்னாவும் பர்பாரும் மேலானவைகள் அல்லவா?
என்று உரத்த சத்தமிட்டான். அவன் பெருமையினால் நிறைந்து கோபத்துடன் திரும்பிச் செல்ல முயன்றான். சீரியாவின் படைத்தலைவனாகிய அவனுடைய அகந்தை அவனை பிடித்து கொண்டது. இவனுக்கு சொல்லப்பட்டதோ ஒரு எளிய காரியம், நீர் போய் யோர்தானில் குளி. ஆனால் இதுவே அவனுக்கு ஒரு சோதனையானது. தேவன் ஒரு அற்புதம் செய்வதற்கு முன் மனிதனின் பெருமையை உடைக்கவே விரும்புகிறார். ஆனால் அவனுடைய ஊழியக்காரர்கள் மெதுவாக அவனிடம் வந்து,
ஐயோ ஆண்டவனே, தீர்க்கதரிசி பெரிய காரியம் செய்யச் சொன்னால் அதை நீர் செய்திருப்பீர் அல்லவா? இது மிகவும் சுலபமான காரியம்தானே. அவர் சொன்னதற்கு கீழ்ப்படிந்து அதை செய்து பார்ப்போமே.
என்று விவேகமாய்ச் சொன்னார்கள். ஊழியக்காரர்களின் இந்த அன்பான அறிவுரை நாகமானின் கோபத்தை உடைத்தது. சீரிய தலைவனின் அகந்தை பணிந்தது. அவன் தேவனுடைய மனுஷனின் வார்த்தைக்கு கீழ்ப்படிய சம்மதித்தான். நாகமான் போய் தேவனுடைய மனுஷனின் வார்த்தையின்படியே யோர்தான் ஆற்றில் இப்போது இறங்கினான். ஒரு முறை, இருமுறை, மூன்றாம் முறையாக ஆறு முறை முழுகிய பின்னரும் எந்த மாற்றமும் நிகழவில்லை. இன்னும் அவனது உடல் அப்படியே இருந்தது. அவனது பெருமை முற்றிலுமாய் அழித்த அந்த தருணம் இதுவே. கடைசி நம்பிக்கையோடு கர்த்தரின் வார்த்தை மீதான முழுமையான விசுவாசத்தின் அடிப்படையில் அவன் தன்னை ஏழாவது முறையாக அந்த தண்ணீரிலே ஆழ்த்தினான். இப்போது அவன் ஏழாவது முறையில் வெளியே வந்தபோது ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அவன் சரீரம் முழுவதும் ஒளிர்ந்தது. குஷ்டரோகம் முற்றிலுமாய் மறைந்தது. அவனுடைய தேகம் குழந்தையின் தேகம் போல் மிருதுவாயிருந்தது. அவன் பூரணமாய் சுத்தமானான். அவன் தன் கரங்களை பார்த்தான். எந்த காயமும் இல்லை. அவன் தன் சரீரத்தை தொட்டான். குழந்தை போல் மென்மையாக இருந்தது. அவன் உடனே முழங்காலில் விழுந்தான். கண்ணீர் வடிந்தது. இஸ்ரவேலின் தேவன் ஜீவனுள்ளவர் என்று அவன் உரக்கக் கூறினான்.
நாகமான் தன் கூட்டத்தார் எல்லோரோடும் மிகுந்த சந்தோஷத்துடனே தேவனுடைய மனுஷன் வீட்டிற்கு திரும்பி வந்தான். அவன் எலிசாவின் முன்னே நின்று,
இதோ, இஸ்ரவேலின் தேவனைத் தவிர பூமி எங்கும் வேறு தேவன் இல்லை என்று நான் இப்பொழுது அறிவேன்.
என்று விசுவாச அறிக்கை செய்தான். தான் எடுத்துக்கொண்டு வந்திருந்த காணிக்கைகளை வாங்கிக் கொள்ளுமாறு அவன் எலிசாவின் இடத்தில் மிகவும் வேண்டிக் கொண்டான். ஆனாலும் எலிசா அதை வாங்க மறுத்துவிட்டார். நாகமான் எவ்வளவாய் சம்மதித்தும் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்பொழுது நாகமான் எலிசாவினிடத்தில் இரண்டு விண்ணப்பங்களை வைத்தான். முதலாவது,
உமது அடியேனுக்கு இரண்டு கோவேறு கழுதைகள் சுமக்கக்கூடிய அளவு இஸ்ரவேலின் மண்ணைத் தர வேண்டும்.
என்றான். அந்த மண்ணை கொண்டு போய் தன் தேசத்திலே ஒரு பலிபீடத்தை கட்டி அதிலே இஸ்ரவேலின் தேவனுக்கு சர்வாங்க தகன பலியை செலுத்துவேன் என்றும் வேறே தேவர்களை ஒருபோதும் வணங்குவதில்லை என்றும் உறுதிபட கூறினான். அதற்கு எலிசா அவனை நோக்கி,
சமாதானத்தோடே போ.
என்று சொன்னார். நாகமான் அந்த இஸ்ரவேலின் மண்ணை தன் கரங்களில் எடுத்து அதை கவனமாக பார்த்தான். இதுவே என் தேவனை நித்தம் நினைவில் நிறுத்தும் அடையாளம் என்று அவன் உள்ளம் எண்ணியது. அவனுடைய இருதயம் கர்த்தருக்குள் நன்றி நிறைந்தது. அவனுக்கு கிடைத்த குணமாகுதல் சரீரத்திற்கு மட்டுமல்ல, அவனுடைய ஆத்துமாவிற்கும் கிடைத்த பூரண சமாதானமாயிற்று. நாகமான் சிறிது தூரம் சென்ற பிறகு எலிசாவின் வேலைக்காரனாகிய கேயாசி என்பவன், இதோ என் ஆண்டவர் இந்த காணிக்கைகளை நாகமானின் கைகளிலிருந்து வாங்காமல் விட்டுவிட்டார். நான் ஓடிச் சென்று அவனிடமிருந்து எதையாகிலும் பெற்றுக்கொள்வேன் என்று தன் இருதயத்திலே எண்ணி நாகமானை பின்தொடர்ந்தான். நாகமான் கேயாசியை கண்டவுடனே ரதத்திலிருந்து இறங்கி,
எல்லாம் சமாதானமா?
என்று கேட்டான். அதற்கு கேயாசி,
சமாதானம்தான். என் ஆண்டவர் உம்மிடத்தில் இரண்டு தாலந்து வெள்ளியையும் இரண்டு மாற்று வஸ்திரங்களையும் தன் சீஷர்களுக்கு கேட்க என்னை அனுப்பினார்.
என்று பொய் சொன்னான். நாகமான் சந்தோஷமாய் அவனிடம் இரண்டு தாலந்து வெள்ளியையும் இரண்டு பைகளில் இரண்டு மாற்று வஸ்திரங்களோடே கட்டி தன் வேலைக்காரரான இரண்டு பேர் மேல் வைத்து கேயாசிக்கு முன்பாக சுமந்து போகும்படி அனுப்பிவிட்டான். கேயாசி அதை அவர்கள் கையிலிருந்து வாங்கி வீட்டிலே மறைவாக வைத்து அந்த மனுஷரை அனுப்பிவிட்டான்.
பின்பு அவன் உள்ளே போய் எலிசாவுக்கு முன்பாக நின்றான். எலிசா அவனிடம்,
கேயாசியே, நீ எங்கே இருந்து வந்தாய்?
என்று கேட்டார். அவன், உமது அடியான் எங்கும் போகவில்லை என்று மறுபடியும் பொய் சொன்னான். அவன் செய்ததை ஆவியினால் அறிந்த எலிசா,
இது பணம் வாங்கும் காலமல்ல. ஒருவன் உன்னைச் சந்திக்க ரதத்திலிருந்து இறங்கி வந்தபோது என் ஆவி உன்னோடே வரவில்லையா? ஆகையால் நாகமானின் குஷ்டரோகம் உன்னையும் உன் சந்ததியாரையும் என்றைக்கும் பிடித்திருக்கும்.
என்றார். உடனே அவன் உறைந்த மழை நிறமான குஷ்டரோகியாகி அவர் சமூகத்தை விட்டு புறப்பட்டு போனான். தேவ பிள்ளைகளே, இந்த நாகமானின் வரலாறு நமக்கு ஒரு விசேஷித்த விதத்தில் ஊழியம் செய்கிறது. யோர்தான் தண்ணீரினால் இந்த அற்புதம் நடக்கவில்லை. இது நாகமான் அந்த சிறு அடிமை பெண்ணின் வார்த்தையை உறுதியாய் நம்பி இஸ்ரவேலுக்கு வந்து தேவ மனுஷனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததினால் அவனுக்கு கிடைத்ததாகும். ஆண்டவர் இன்றும் நமக்கு சுகத்தை தர வல்லவராயும் வாஞ்சை உள்ளவராயும் இருக்கிறார். அவர் நம்மிடம் பெரிய கிரியைகளை எதிர்பார்ப்பதில்லை. நம்மிடம் எதிர்பார்ப்பது அவரை முழுமையாய் நம்பி அவர் மேல் விசுவாசம் வைப்பது மட்டும்தான். சிறிய சுக்கான் ஒரு பெரிய கப்பலை திருப்புவது போல நம்முடைய விசுவாசம் நம் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றும். நாகமான் குணமடைந்தது யோர்தானில் அல்ல. அவனுடைய பெருமை யோர்தானில் மூழ்கிய போதுதான் அவன் உயிர் பெற்றான். அதே போல் நாமும் எளிய விசுவாசத்தோடு கர்த்தருடைய குரலுக்கு கீழ்ப்படிந்தால் நம் வாழ்க்கையிலும் அதே அற்புதம் நிச்சயமாக நிகழும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் தழும்புகளால் நாம் குணமாகிறோம் என்ற சத்தியத்தை விசுவாசித்து நம்முடைய சுகத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் யாரேனும் வியாதியோடு இருந்தால் தேவனை விசுவாசிக்கும் உங்களுக்கு சுகம் நிச்சயம். ஆமென்.